சாய்ராம் வணக்கம். இன்னைக்கு பௌர்ணமி தினத்தை முன்னிட்டு நம்மளுடைய ஸ்ரீ துவாரகமாய் ஆலயத்தில் சிறப்பு பூஜைகள் நடைபெறுகிறது. எல்லாரும் வந்து கலந்து கொள்ளுங்கள். நம்மளுடைய ஸ்ரீ துவாரகமாய் ஆலயத்தில் இன்னைக்கு மாலை ஆறு மணிக்கு பாபாவுக்கு உதி அபிஷேகத்தோட ஆரத்தி எல்லாம் நடைபெறுகிறது. இப்போ நீங்கள் பார்க்குறது சீரடியில் இருக்கிற துவாரகமாய். இன்றைக்கி பௌர்ணமி எதுவுமா மக்கள் எவ்வளோ கூட்டம் வந்திருக்கிறாங்க பாருங்கள். ஆரத்திக்காக வந்து உக்காந்துருக்குறாங்க. அப்பாவோட ஆசீர்வாதம் அங்கே நிறைஞ்சி இருக்குது. துவாரகமாயில் அவ்வளோ கூட்டத்தை ஆரத்திக்காக உள்ளே உட்காந்துருக்குறாங்க. உள்ள இடமும் இல்லை. அதிகாலை நேரத்து பூஜையை நீங்கள் பார்த்துன்னு இருக்கிறீங்க. எவ்வளோ அழகாக துவாரகமாயில் பாபா இருக்கிறார், சந்தோஷமாக இருக்கிறார். அதே போல் நம்மளுடைய ஸ்ரீ துவாரகமாய் ஆலயத்தில் இன்றைக்கி பௌர்ணமி பூஜை சிறப்பாக நடைபெறும் சாய்ராம். உங்களுடைய பிரார்த்தனைகளை எனக்கு கமெண்ட் பாக்ஸில் அனுப்பி வைங்க சாய்ராம். அப்பாவை காலையில் எழுப்பி அப்பாவுக்கு இன்றைக்கி பௌர்ணமியை முன்னிட்டு சிறப்பு பூஜைகள் அங்கேயே நடைபெறும். துவாரகமாயிலும் நடைபெறும். நம்ம சாவடி பாருங்கள், காலையிலே கூட்டம் மக்கள் வர ஆரம்பிச்சிட்டாங்க. இங்கே குளிர், அங்கே குளிர். இங்கே தான் தேங்காய் வாங்கி கொடுப்பாங்க சாய்ராம். தேங்காய் வாங்கி போடுறதுன்னா அங்கே வாங்கி போடலாம். காலையில் வந்து விற்பார் அவர். அப்புறமா விற்க முடியாது, காலையில் மட்டும்தான் விற்பாங்க அங்கே. இது ஆஞ்சநேயர், அவரையும் எல்லாம் குளிப்பாட்டி அவர் ரெடியாக பண்ணி வச்சுட்டாங்க ஆஞ்சநேயருக்கு. ரொம்ப சிறப்பாக இருக்கிறது. சீரடியில் இருக்கிற துவாரகமாய் ஆலயம் போல் நம்மளுடைய கும்மிடிப்பூண்டியில் அமைஞ்சிருக்கிற நம்ம ஸ்ரீ துவாரகமாய் ஆலயத்தில் இன்னைக்கு பாபாவோட பௌர்ணமி தினத்தை முன்னிட்டு சிறப்பு கூட்டு பிரார்த்தனையும் உதி அபிஷேகமும் நடைபெறும். நீங்கள் எல்லாருமே அதை கண்டு களிக்கலாம். உங்கள் பிரார்த்தனைகளை சொல்லுங்கள். அந்த சகோதரிங்க எப்படி எங்கள் பாபா பாதத்தை இருக்க பிடிச்சி தன்னுடைய வேண்டுதல் நிறைவேறணும்னு வேண்டிக்கிறாங்க பாருங்கள். இங்கே ஆண்கள் பெண்கள் இந்த ரெண்டு இடம், இந்த இந்த ஒரு இடத்துல தான் ஆண் பெண் தனித்தனியாக விடணும். கண்டிப்பாக நீங்கள் ஒரு முறையாவது சீரடிக்கு போய் அப்பாவை தரிசனம் பண்ணிட்டு வாங்க சாய்ராம். அப்பாவோட பரிபூர்ணமான ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைக்கும். சீக்கிரமாக அப்பா என்னை சீரடிக்கு கூப்பிடணும். அப்பா கூப்பிடுவார்ன்ற நம்பிக்கையோடு நாங்களும் காத்துன்னு இருக்கிறோம். ஏன்னா அப்பா எங்களை கூப்பிடணும். அவருக்கு ஒரு மாதத்துக்கு மேலே ஆயிடுச்சு நான் சீரடிக்கு போய். அப்பா எங்களை சீக்கிரம் கூப்பிடுங்கப்பா, வந்து அங்கே உங்களை தரிசனம் பண்ணணும். அது வரைக்கும் நம்ம துவாரகமாயில உங்களை நான் தரிசனம் பண்ணிக்கின்னு இருக்கிறேன். அப்பாவோட பரிபூர்ணமான ஆசீர்வாதம் நமக்கு எல்லாருக்கும் கிடைக்கும் சாய்ராம். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம், ஓம்.